இங்கே பாரு மாமா அந்த புத்தம் போது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து அது சிரிக்குதுன்னு பாத்து மாம உரசு அது உனக்கு எனக்கு சொகு அழகு நான் வாங்கி தரேன் கோலுசே உரசு கைய உனக்கு எனக்கு சொகுசு அழகு வைக்காத ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணறி வைக்காத ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி பண்ணிறியனை ஏ சொக்க தங்க நீதான் என் சொத்துகோனிதான் கட்டாயமா கல்யாணம் பண்ணிக்கிறவம்மா ஏ சொக்க தங்கோ நீ தான் ஏன் சொத்து சொகோனி